ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நேற்று அந்த வக்பு வாரிய பில். இந்த வக்பு வாரிய பில் நானும் நீங்களும் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாலும் இதில் BJPக்கு கிடைச்ச ஷாக் வந்து BJPக்கு மட்டும் ஷாக் இல்லை, bjp கூட்டணி கட்சிகளுக்கு ஷாக். அதையும் தாண்டி இந்த அரசு நிலைக்குமா, எல்லா பில்லையும் இனிமேல் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா கண்ணு கட்டிய தூரம் வரை ஒன்றுமே தெரியலம்பாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணு கட்டிய தூரம் வரை ராஜ்யசபால பெரும்பான்மை அப்படின்னு bjp பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை. இதையெல்லாம் தாண்டி நேற்று jagan வச்ச செக்கு, மிதுன் ரெட்டி ஜெகனுடைய கட்சி எம்பி நேற்று பேசியது, இல்லை இல்லை நாங்கள்லாம் வக்பு இதெல்லாம் ஆதரிக்க மாட்டோன்ட்டார். என்னங்க, naidu கட்சி கூட்டு பாராளுமன்ற குழுக்கு அனுப்பணும் அப்படின்னு அவங்க ஒரு ஷாக் கொடுக்குறாங்க. உடனே jagan கட்சி என்ன பண்ணியிருக்கணும்? naidu கூட்டுக்குழுக்கு அனுப்புறேன்னு சொன்னால் jagan கட்சி இல்லை இல்லை நாங்கள் வந்து மோடி சொல்கிறத ஆதரிக்கணும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் மிதுன் ரெட்டி என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் ஆதரவு அளிக்க முடியாது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டார். அப்பாயின்மெண்ட் கொடுக்கலங்கிறதுக்காக இன்னைக்கு மோடியை தண்ணி காட்டுகிறாரா ஜெகன்னு நம்ம என்ன தோணுது? ஏன்னா ஒரு விஷயம் தாங்க, எப்படியும் naidu பிடிச்சி உள்ளே போட போறாரு jagan, அது மாற்று கருத்து இல்லை. மோடி ஏதாவது பண்ண முடியுமா? ஜெகனுடைய பாயிண்ட்டை யோசிச்சு பாருங்க. ஜெகனெல்லாம் அவ்வளோ சாதாரணமான நீங்கள் அரசியல்வாதி நினைக்கக்கூடாது, அவர் விவரமான ஆள். நடைபயணம் போய் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் நடைபயணம் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு கேஸ்லாம் மாட்டி கீட்டி சின்ன பின்னமாக இன்றைக்கி வந்திருக்காருன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. அவருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. இப்போ இல்லைன்னா அடுத்தது, அதில் மாற்று கருத்தே இல்லை. நாயுடுக்கு அப்புறம் யார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை jagan என்ன நினைக்கிறாரு, இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம இஸ்லாமியர்கள் ஓட்டு போயிடும். அப்போ naidu வந்து ஒரு விஷயத்துக்கு கூட்டு குழுக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி கழுவுற மீன் நழுவுற மீன் ஆயிட்டார். அதாவது மோடிக்கும் சப்போர்ட்டு மக்களவையில், ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பணும். அது என்ன பாயிண்ட்டு? நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும், ரெண்டு ஸ்டாண்டு, அதுதான் நாயுடுவோட ஸ்டைலு. ஆனால் ஷிண்டே பாருங்க, அப்படி இல்லை, மாட்டிக்கிட்டார், ஒரே ஸ்டாண்டு. அவங்க பையன் வந்து முழுக்க முழுக்க ஒப்பாரி வச்சு பேசுகிறாரு, அதெல்லாம் ரைட்டுங்க சூப்பருங்கிறார். அப்போ முஸ்லீம் ஓட்டு எப்படி விழுவும்? இப்போ இனிமேல் ஷிண்டே வெளியில் வந்தால் கூட அவருக்கு எந்த மாதிரியான ஆதரவு கிடைக்கும்? இதை புரிஞ்சுக்காமல் அவர் பேசிட்டார். ரைட், பதவிக்காக பேசுகிறார். ஆனால் மிதுன் ரெட்டிக்கு அந்த அவசியம் இல்லை. ஏன்னா ஜெகனுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல, அப்பாயின்மெண்ட் கொடுக்காது நீங்கள் யாருங்க? அவர் உள்ள தூக்கி வைக்க போறாரு, நீங்கள் உள்ள தூக்கி, ரெண்டு பேரும் தான் உள்ள தூக்கி வைக்க போகிறீங்க. நீங்கள் ஏதாவது கனுசரணை காட்ட போறீங்களா? இல்லையே.
ஏங்க இத்தனை நாள் நீங்கள் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கலையே ஜெகனுக்கு, அப்போ என்ன அர்த்தம் அது? ஏற்கனவே jagan முதலமைச்சராக இருந்தபோது உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்த நீங்கள் இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. ஏற்கனவே இதே மாதிரி தான் சந்திரபாபு நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம 3 மாதம் இருந்தீங்க. அப்போ என்ன அர்த்தம்? கையில் பொருள் இருந்ததுன்னா மரியாதை இருக்கும், எல்லா இடத்துலையும் இயற்கை தானே. bjp கொஞ்சம் இன்னும் கூட விசுவாசங்கிறதெல்லாம் BJPக்கு இல்லை. அவன் முதல்ல நமக்கு ஆதரவு கேட்ட போதெல்லாம் ஆதரவு கொடுத்தாரு jagan, கேட்ட போதெல்லாம் ஆதரவு கொடுத்தாரு பிஜு ஜனதாதளம். அங்கே போயிட்டு சாவி அங்கே இருக்குன்னு அவரை டேமேஜ், ஜெகனை டேமேஜ். அப்போ jagan என்ன பண்ணிட்டாரு, அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, ரைட்டு வச்சாண்டா ஆப்புன்னு வச்சுட்டார். இது என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில், அதாவது என்னன்னா இவங்க பிஜு ஜனதாதளம் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. bjp 30 வாக்கு கீழே இருக்குது. 30 வாக்கு ரொம்ப உங்களுக்கு பெரிய விஷயம் அது. அப்போ இந்த ஏன்னா ஒரு 1-2 வாக்குன்னா கூட காசு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க bjp. இதை பற்றி தான் நமக்கு தெரியல, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே உத்தம சீலர்கள் இல்லை. ஆனால் 30 எங்கே போன்றது? அதுவும் இல்லாமல் கட்சி கொறடா உத்தரவு வேற போட்டாங்க ஜெகனும் பிஜு ஜனதாதளமும். என்ன ஆவீங்க? சரி, இதுதான் பார்த்தா நம்ம அதிமுக மிகப்பெரிய துரோகம் அவர் எடப்பாடி. அப்போ அதுவும் போச்சு. என்னங்க நீங்கள் மோடிக்கா சர்க்காரு, நாங்கள் தான் கடவுளினுடைய வாரிசு, நீங்கள் ஒரு மசோதாவை நிறைவேற்ற முடியலையே உங்களால். இந்த மசோதாவை நிறைவேற்ற முடியலையே, இனிமேல் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொல்கிறேன்ல, bjp மேலே ஒரு பயம் போயிடுச்சு. கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்போ இவ்வளவு நாள் இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு மசோதாவை கொண்டு வந்து இந்த மாதிரி மக்களவையில் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கா? நீங்கள் முதல்ல போன தடவை என்ன பண்ணீங்க? குற்றவியல் சட்டம் ஓகே நிறைவேற்றிட்டோம், அது முத்தலாக் ஓகே, எல்லா மேட்ரையும் பாபர் மசூதி எல்லாத்தையும் ராமர் கோயில் கட்டுவோம், இது அது வேற என்னது நாடாளுமன்றத்தை கட்டுவோம், விவாதமே இல்லை. விவாதமே இல்லாமல் ஏகப்பட்ட மசோதா பாஸ் பண்ணீங்க. இந்த வராக்கடன் அப்படிங்கிறத தள்ளுபடி பண்ணுங்கிறதுக்கு நிர்மலா சீதாராமன் யார்கிட்ட கேட்டாங்க? நாடாளுமன்றத்தை கேட்டாங்களா? ஏதாவது சொன்னாங்களா? இத்தனை இவ்வளோ நம்ம இருக்கோம் தள்ளுபடி பண்ணலான் இருக்கோம் கேட்டாங்களா? எதுவுமே கேட்கலையே, எல்லாத்தையும் கொடுத்தீங்க. இன்னைக்கு jagan சூப்பர் செக் வச்சார். இது உண்மையிலே jagan வச்ச செக் உண்மையிலே நம்ம எதிர்பாராது தான். ஏன்னா அங்கே ஆந்திராவில் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைங்க jagan எப்பயுமே bjp விட்டு போக மாட்டார், bjp சொல்கிற எல்லாத்துக்கும் ஆதரவு சொல்லுவார். நீங்கள் ஆந்திராவில் யாருன்னா கேளுங்க, jagan என்னங்க இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு தான் கேட்குறாங்க. அப்போ என்ன சிக்கலாயிடுச்சு? இப்போ jagan naidu ரெண்டு பேருக்கும் அங்கே என்ன இப்படி இமேஜ்? ஆந்திராவில் இருக்க முஸ்லீம் யாரை நம்புவாங்க? கூட்டுக்குழுக்கு அனுப்புறேன்னு சொன்ன நாயுடுவியா இல்லை ஜெகனையா? வலிமையாக இருக்கிற ஜெகனையா? jagan தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸ்கோர் பண்ணுறாரு. ஏன்னா சரியாக ஸ்கோர் பண்ணாருன்னா பண்ணாருன்னு சொல்லிடணும். இப்போ என்ன நடந்துருக்குது? மிதுன் ரெட்டியை கூப்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வந்து கூப்பிட்டுருக்காரு அப்படிங்கிற தகவல்.
இது naidu கட்சிக்கு தெரியுமானா கண்டிப்பாக தெரியும், தெரியாமலாம் இருக்காது. ஆனால் கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நாங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் jaganட்ட சொல்கிறதுக்காக ட்ரை பண்ணுறோன்ட்டு எப்படியும் BJPயை காக்க வச்சுட்டார் jagan. இன்னைக்கு ட்ரெண்ட் அதான். ஆனால் இது வரைக்கும் மிதுன் ரெட்டி போகல. வந்த சோர்ஸ் என்ன கேட்குறது, மிதுன் ரெட்டி அவருடைய ஏதோ தொகுதிக்காக போய் சந்திக்க போறாருன்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் இல்லாமல் இப்போ எதுக்குங்க தொகுதிக்காக சந்திக்கிறாரு, நமக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்றே ஒன்று தான், இனிமே jagan பின்வாங்க வர மாட்டார். அப்போ என்ன டிமாண்டு? அப்பாயின்மெண்ட் கொடுக்க சொல்லுங்கள். நான் பாட்டுக்கு ஒரு இப்போ முன்னாடி சிஎம் அவ்வளோ பேரை வச்சுருக்கேன், நான் வந்து டெல்லியில் போராட்டம் பண்ணுறேன், கண்டுக்கவே மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? 11, அதான் சொன்னார், 11 எம்பிக்கள் எங்ககிட்ட இருக்காங்க. இன்னொன்று அந்த 11 எம்பியை விலைக்கு வாங்குமான்னு தேடிக்கிட்டு பார்த்தோம், விலைக்கு வாங்க முடியாது. ஏன்னா எல்லாமே பணக்காரங்க. இன்னொன்று அவங்களுக்கும் பெரிய ஏகப்பட்ட விஷயம் இருக்குது, அதனால் அவ்வளோ ஈஸியாக அவங்களெல்லாம் விலைக்கு வாங்கிட முடியாது. இன்றைக்கி இப்போ திமுக ராஜ்யசபா எம்பி விலைக்கு வாங்க முடியுமா? அந்த மாதிரி தான் அதிமுகவே விலைக்கு வாங்க முடியாது. இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அவங்க அவங்க வச்சுட்டு இருப்பாங்க, bjp ஒன்று நாசமாக போயிடும்னு அவங்களுக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு jagan கொடுத்த அதிர்ச்சி தேசிய அரசியலில் என்ன மாதிரியான விவாதத்தை ஏற்படுத்துகிறது? அப்போ இனிமே bjp நினைச்சதா ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க இஷ்டத்துக்கு யாரையும் பண்ண முடியாது. அடுத்த கட்டமாக jaganஉடைய கட்சிக்காரங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை, பரவாயில்லப்பா இனிமேல் ஈடிலாம் கை வச்சா நம்மகிட்ட தான் 11 பேர் இருக்காங்கல்ல, இந்தியா கூட்டணி, அப்படியே இந்தியா கூட்டணி ஸ்ட்ரைட்டாக அவங்களோட லைட்டாக ஆதரவு, ஸ்ட்ரைட்டாக ஆதரிக்க இன்னும் கொஞ்சம் jaganுக்கு தயக்கம். அப்போ எல்லாம் என்ன தோணுது, இதெல்லாம் ஏற்கனவே பண்ண ஏற்பாடு. jagan வந்து டெல்லியில் போய் போராட்டம் பண்ணும்போது அகிலேஷ் வந்து பார்க்குறாரு. அகிலேஷ் ஏன் பார்க்குறாரு? இந்தியா கூட்டணி எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க, அது என்ன அகிலேஷ் போய் பார்க்குறது? அப்போ அகிலேஷ் பேசாமல் இருந்திருப்பார், ஏங்க தேவையில்லாமல் ராகுல் காந்தியை உங்களுக்கு அவங்க ராகுலுக்கு என்ன பிரச்சனை, இன்னைக்கு இருக்க நிலைமையில உங்களுக்கு சேஃப், 2 பேரும் சேர்ந்து மிதித்து தள்ளிடுவாங்க உங்களை, ஏதோ ஒரு இடத்துல வாங்க, தேவையில்லாமல் நடுவில் இருந்து மாட்டிக்காதீங்க, அப்புறம் நான் கை விட்டுருவோம். டீலிங்கு தான், இந்தியா கூட்டணி உங்கள் பின்னாடி இருக்குன்னா அமைதியாக எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க, தேவையில்லாமல் 5 வருஷம் மாட்டிடுவீங்க அப்படின்னு என்ன பண்ணுவார் அவரும் jaganும்? 5 வருஷங்க பிழிஞ்சு எடுத்துருவாங்க, தெரியும் அவருக்கு. 2 பேரும் தூக்கி உள்ள தூக்கி போட்டாலும் என்ன ஆகுது? குரல் கொடுக்க யாரும் இல்லைன்னா இப்போ உள்ள தூக்கி போட்டோன்னே இல்லை இல்லை jaganஐ வந்து நீங்கள் கண்டனம் பண்ணது கண்டனம், நாடாளுமன்றத்துக்கு முன்பு முற்றுகை ஆர்ப்பாட்டம், எல்லாருமே நாடாளுமன்றத்தை நோக்கி பேரணி, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன நிலவரம் வரும் பாருங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. ஆந்திராவில் எப்படி இருக்கும்? நம்ம இன துரோகி, நம்மளுடைய jagan car தூக்கி உள்ளே போட்ட துரோகி பாருங்க, முஸ்லீம்களுக்காக பேசினாரு, நமக்காக பேசினாரு, உலக வங்கியில் ஏன் கடன் வாங்கி நம்மகிட்ட கொடுக்கணும், ஆந்திரா என்ன அவ்வளோ மோசமானதா, யூபிக்கு மட்டும் அவ்வளோ கோடி, ஆந்திரா என்ன இப்படி கோடி அப்படின்னு அவர் பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், naidu ஆபத்தாயிரும். ஐயோ என்னடா அது, அவர் ஸ்கோர் பண்ணி ஆகணும். அதனால jagan சமயம் பார்த்து வேட்டு வைத்திருக்கிறார்னு சொல்லணும். இதில் எதிர்கட்சிகளுக்கு இன்னொரு பலம், இப்போ ஏற்கனவே இவங்க நிறைய சட்டம் வந்து வச்சிருக்காங்க கையில், இன்னும் செயல்படுத்தக்கூடிய முத்தான திட்டங்கள் நிறைய வச்சிருக்காங்க. அந்த முத்தான திட்டங்களை இனிமேல் அமுல்படுத்த யோசிப்பார்கள். இந்த நேரத்தில் ஒன்று யோசிக்கிறோம், அதிமுகவும் புரிஞ்சுக்கணும், ஒரே நாடு ஒரே திட்டம் நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி சொன்னார். இன்னும் 3 மாதத்தில் எலெக்ஷன் வருதுன்னு சொன்னார். அது வந்து எலெக்ஷனுக்காக சொன்னாலும் தப்புங்க அதெல்லாம். அது எப்படிங்க நீங்கள் bjp வந்து எதுக்காக கொண்டு வரான்னு உங்களுக்கு தெரியாதா? ஒரே நாடு ஒரே திட்டத்துக்கு எதுக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க? அதனால தான் இந்த ரேஞ்சில் இருக்கீங்க. பிஜு ஜனதாலும் உஷாராயிடுச்சு. நமக்கு தெரிஞ்சு பிஜு ஜனதாலும் உஷாராயிடுச்சு, அதிமுக உஷாராயிடுச்சு, jagan உம் உஷாராயிட்டார். இனிமே நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இவங்க கிட்டேயே கணக்கு பண்ணாலும் 19 எம்பிக்கள் இருக்காங்க. 20, 21, 20, 11, 9, 11, 19, 23 எம்பிக்கள். கொஞ்சம் யோசனை பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. ஏற்கனவே மெஜாரிட்டி இல்லாத போது மாநிலங்களை மக்களவையை மட்டும் வச்சுட்டு எவ்வளோ நாள் ஓட்டிங்க? மக்களவையிலையும் மெஜாரிட்டி இல்லை. இப்போ என்னன்னா மோடிக்கா சர்க்கார் நாங்கள் மெஜாரிட்டிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பேசினா அவர் மனநிலை சரியில்லாதவர் தான். இப்போ அண்ணாமலையெல்லாம் பேசிட்டு இருக்காரு, எப்படி பேசுவார்? எப்படிங்க உங்களுக்கு ஆதரவு? ஆதரவே இல்லையே. ஏங்க நீங்கள் மனசாட்சி ஒரு மசோதா ஏங்க செயல்படுத்த முடியல? எல்லாத்துக்கும் கேட்குற ஒரே கேள்வி தான். குருவாயூர் கோயிலில் இஸ்லாமியர் ஆக முடியுமா? கிறிஸ்துவர் அங்கே போய் அறங்காவலர் ஆக முடியுமா? இங்கே இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோயிலில் போய் முஸ்லீமோ இந்துவோ ஆக முடியுமா? என்ன தோண்டி முத்து எடுக்கிறீங்க? இத்தனை பேர் இல்லாததுக்கு உங்களுக்கு அவ்வளோ அறிவு வந்துருச்சா? தொடர்ந்து எப்போ பார்த்தாலும் இது இஸ்லாமியர் இஸ்லாம் இதே பண்ணி கடைசியாக வீணாக போய் உட்காந்துட்டீங்க. ரொம்ப நல்லது தான், இன்னும் வீணாக தான் போக போகிறீங்க, அது வேறு விஷயம். நேற்று ஒரு பெரிய இடியை இறக்கியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.